Srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. ஸோ இந்த குருவாரத்தில் பைரவரினுடைய அனுகிரகத்தோடு இந்த நாள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து நமக்கு சின்ன சின்ன செலவுகளை கொடுக்கலாம். இருந்தாலும் இது சுப செலவுகளாகத்தான் இருக்கும். தேவையில்லாத செலவுகள் இன்று வந்து நமக்கு மனதை கஷ்டப்படுத்துறதோ அல்ல என்னடா இது இன்னைக்கு செலவு பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு மன கஷ்டம் வந்து இருக்காது. சந்திரன் கேதுவுடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் நமக்கு ஆறாம் இடத்தில் சில செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு நமக்கு எந்த விதமான மன சங்கடங்களும் ஏற்படாது. பைரவரை வணங்கி பைரவர் ஆலயத்திற்கு சென்று வந்தால் மேஷராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. அலுவலகம், குடும்பம் இரண்டுமே திருப்தியாக இருக்கும். ரிஷபராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு உங்கள் குழந்தைங்களால் ஏதாவது ஒரு கவலைப்படணும், ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம், இல்லை சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு மனசில் ஐயோ அவங்க ஊருக்கு போயிருக்காங்களே நல்லதனமாக போகணுமே அப்படின்னு ஒரு அக்கறை மற்றும் சில பேர்லாம் விசாரப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சில நேரங்கள் நமக்கு அப்படி இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. இருந்தாலும் பெருசாலாம் ஒன்றும் பாதிப்புகள் எல்லாம் இருக்காது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. காதல் வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். எட்டாம் இடத்தில் சூரியன் செவ்வாயுடன் இருந்தாலும் இன்றைய நாளில் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் நன்றாக இருப்பதனால் நல்ல ஒரு திருப்தியும் ஆனந்தமான ஒரு நாளாகவும் அமையும் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு. மிதுன ராசி நேயர்கள், தேய்பிறை அஷ்டமியான இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு சில நல்ல செய்திகள் வரலாம். எட்டு குடைய சனி பகவான் பாக்கியத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் தருவதாகவே அமைகிறது. நாலாம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மிதுன ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியும் உண்டு. பல நாளாக இருந்து வந்த குறைபாடுகள் அனைத்தும் தீர்ந்து நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நாளாகவே இருக்கும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் மனக்குழப்பங்கள் வரலாம். இந்த மனக்குழப்பங்கள் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லாவிட்டாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இன்று மனதில் விசாரப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். கடகராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி எட்டாம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன போராட்டங்கள் வந்து போகும். கடகராசி நேயர்களுக்கு இன்று பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். மாலை நேரத்தில் இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று செலவுகளும் அதிகமாக இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய போராட்டங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இன்றைய நாளில் இந்த குடும்ப போராட்டங்களுக்கு சற்று மன உளைச்சலோ அல்லது மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு தெளிவான பதில்கள் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக நீங்கள் கவனத்துடன் இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு பல வகையான ஒரு மன மாற்றங்கள் ஏற்படும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடியதாகவும் அமைகிறது. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. பத்துக்குடைய புத பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்று வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவுகளை எடுக்கலாம். தேய்பிறை அஷ்டமியான இன்று பைரவரை வணங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு மனதில் ஆரோக்கியமான ஒரு நாளாக அமைகிறது. இது நாள் வரையில் மனதில் இருக்கக்கூடிய குறைகளுக்கு விடை தெரியாமல் இருந்தோம். இப்பொழுது நண்பர்களின் உதவி மற்றும் உறவினர்களின் உதவி நமக்கு நன்மையை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகளை தீர்க்க இன்று உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பது மன சஞ்சலத்தை கொடுத்தாலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் வீண் செலவுகளும் விரயங்களும் ஏற்படுவதை தடுக்க முடியும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்தோஷங்களான தருணங்களாக அமையும். தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்கலாம். எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் மன உளைச்சலில் கொண்டு போய்விடும். இருந்தாலும் பெரிய விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் இருக்காது. அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சிலருக்கு இன்று பணியில் இடமாற்றங்களும் மற்றும் பதவி உயர்வுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். தனுசு ராசி நேயர்கள், இன்று தேய்பிறை அஷ்டமியில் தனுசு ராசி நேயர்களுக்கு சில தன லாபங்கள் இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீர்வதும் வங்கிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும் இன்றைய நாள் ஏற்றதாக இருக்கும். மனதிற்கு நிம்மதியும் நிறைவும் உண்டு. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு கன்னிராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேது இன்றைய நாளில் உங்களுக்கு வெளிநாடு தொடர்புகள் மற்றும் வெளியூர் செல்லக்கூடிய யோகங்களை தருவார். வெளிநாடு தொடர்புகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வேலையில் மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்று தனுசு ராசி அன்பர்கள் அஷ்டமி திதியில் பைரவரை வணங்கவும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைகிறது. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியின் சஞ்சாரம் இன்று மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இருக்காது. இன்று பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான ஒரு காலமாகவும் அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு இன்று ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இன்று பல நாட்களுக்கு பிறகு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான நாளாக அமையும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல ஒரு நண்பர்களினுடைய சந்திப்பு மற்றும் நண்பர்களினுடைய ஒரு ஆதரவு கிடைப்பதனால் அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாள் தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று சனி பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. கும்பராசி நேயர்களுக்கு இன்று சந்திரனும் கேதுவும் எட்டாம் இடத்தில் இருப்பது குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள் வருமே தவிர பிரிவினை என்பது இருக்காது. தேய்பிறை அஷ்டமியான இன்று எல்லை தெய்வ வழிபாடுகளை செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் பைரவருக்கு அரளி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து எல்லை தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதிரியான கிரக அமைப்பில் நல்ல தீர்வுகள் கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஏழாம் இடத்தில் கேது சந்திரனுடன் இருப்பதனால் காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்று பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். தேய்பிறை அஷ்டமியாக இருப்பின் இன்று பைரவரை வணங்கலாம். பைரவருக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. குடும்பஸ்தானத்தில் இன்று குரு பகவான் இருப்பதனால் மீனராசி நேயர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். இன்று முருகப்பெருமான் ஆலயத்தில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடியவர்களுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
தினசரி வேலைகளை தடையில்லாமல் நடைபெற நாம் என்ன செய்ய வேண்டும்?
டெய்லியே எல்லாருக்குமே அது மனசில் இருக்கும். இப்போ இன்றைக்கி போகிற காரியம் நல்லா இருக்கணுமே அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம மனசில் வந்து படும். இப்போ நம்ம கடவுளை வேண்டிக்கிறோம், விநாயகருக்கு வெடலை தேங்காய் போடுறோம், இதெல்லாம் நமக்கு காரிய தடங்கள்னா கூட நம்ம மனசு மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஒரு கால்குலேட்டர் வேறு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ கார்த்தால எழுந்து உங்கள் மனசை கேளுங்க, இது பண்ணலாமா வேண்டாமா, இது வேண்டாம் அப்படின்னு உங்கள் மனசு சொல்லிட்டுனா அந்த காரியத்தை போய் வேணும்ட்டே செய்யாதீங்க. ஏன்னா மனசை போல் ஒரு பெஸ்ட்டு கடவுள் வேறு எதுவுமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். காரிய தடங்கள் இல்லாமல் இருக்கணும்னா இரு மனசோட நம்ம இருக்கவே கூடாது. பண்ணலாமா வேண்டாமா, இது வருமா வராதா, இல்லை இது போனால் இப்படி ஆகிடுமா, இந்த மாதிரி நினச்சாலே அந்த காரியம் உருப்படாது. கார்த்தால ஏந்தம்மா இன்றைக்கி நம்ம நீங்கள் ஒரு காய்கறி வாங்க போகிறது கூட அதே தான். இல்லைன்னா சொத்தையும் சொல்லையுமா தான் வீட்டுக்கு வாங்கின்னு வருவோம். அன்றைக்குன்னு பார்த்து நம்ம வாங்குகிற காய்கறி கடைக்காரங்க இருக்க மாட்டாங்க. ஸோ பிடிக்காமல் போய் நம்ம வேறு இடத்துல வந்து வாங்குவோம். அப்படி வாங்கும்போது அந்த கருவேப்பிலை கூட நம்ம சமைக்கும்போது வாசனையே இல்லாத மாதிரி நமக்கு தோணும். ஸோ நம்ம மனசு தான் ஒரு பெரிய கடவுள். நீங்கள் இன்றைக்கி அதை செய்யலாமா வேண்டாமான்னு உங்கள் மனசை கேளுங்க. அதை செய்யலாம்னு சொல்லிட்டுன்னா நீங்கள் தடங்கள் இல்லாமல் போய் செஞ்சுட்டு வருவீங்க. அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னா வலுக்கட்டாயமாக போய் செய்யாதீங்க. அது நமக்கு முரண்பாடாகவே முடிவடைகிறது. ஸோ தினமும் காலையில் எழுந்திருந்து எனக்கு இந்த காரியம் நல்லா இருக்கணும்னா ஒரு கற்பூரம் எடுங்க, சுவாமிகிட்ட நீங்கள் வந்து கற்பூர ஆர்த்தி பண்ணுங்கள், நல்லபடியாக இந்த காரியம் நடக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு போயிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த காரியம் நமக்கு கைகூடும். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சியில் நமக்கு ராசி பலன்கள் பார்த்தாச்சு. தேய்பிறை அஷ்டமியான என்று பைரவருக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை போட்டாச்சு, கேள்விக்கும் பதிலை கொடுத்தாச்சு. மீண்டும் உங்களை நாளை காலை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.